எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. T N P S C Group four exam நமக்கு வரப்போகுதுங்க. ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாயிரம் வேகன்சிக்கு கால்ஃபார் வந்திருக்கு. இந்த வேகன்சிஸ் இன்னும் கூட அதிகமாகலாம். ஓகே, ரிட்டையர் ஆகிறவங்க நிறைய இருக்கிறாங்க. எல்லா லெவல்லையுமே ரிட்டையர் ஆகிறாங்க. அதாவது கேடர் ஏ கேடர்ல, பி கேடர்ல, சி கேடர்ல, எல்லா கேடர்லையுமே ரிட்டையர் ஆகிறாங்க. இப்படி ரிட்டையர் ஆகிறப்ப கீழே இருக்கிறவங்களுக்கு மேல் நோக்கி ஒரு ப்ரமோஷன் இருக்கும். அப்போ கீழ் நோக்கி இருக்கக்கூடிய இடங்கள் காலியாயிட்டு இருக்கும். அதை ஃபில் பண்றதுக்கு தான் இந்த எக்ஸாம் நடத்துறாங்க. இப்போ நிறைய அரசியல் கட்சிகள் அழுத்தம் கொடுக்கறதுனால வேகன்சிஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வர்றதுனால இந்த தேர்வர்கள் அவங்கள நம்ம திருப்திப்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்துல ஆட்சியாளர்கள் நிறைய போஸ்டிங் அப்படின்றது வருங்க. ஓகே, ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு யூடியூப்ல நம்ம முன்னாடி குரூப் ஒன்னுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தோம். அதில் ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு டெஸ்ட் முடிஞ்சிருக்குங்க. அதில் ஒரு five hundred and plus members வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் ஆன் டைம் எல்லா டேட் அவங்க சொன்ன டேட்லேயே அனுப்பியிருந்தோம். சரிங்களா? கொஸ்டின்ஸும் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதை அட்டன் பண்ணிட்டு நிறைய நல்ல ஃபீட்பேக் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குரூப் ஃபோருக்கான அந்த ஃப்ரீ யூடியூப் டெஸ்ட் பேட்ச் நாங்கள் இருபது டெஸ்ட் நடத்த முடியல, சூழ்நிலை அப்படி இருக்கு. இப்போ ஒரு ஏழு டெஸ்ட் அப்படின்றது நடத்துறோம். சரிங்களா? எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம் எழுதிட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. Okay, so test number one eight six twenty ஃபைவ்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. Test number one Indian polity plus science, இந்திய அரசியலமைப்பு மற்றும் அறிவியல். அறிவியல்லேருந்து ரொம்ப அஞ்சு கேள்விகள் தான் கேட்குறாங்க. பாலிட்டிலேருந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அது இல்லாமல் தமிழ்ல இலக்கணம், இலக்கணம் மட்டும் அலகு ஒண்ணுல இருக்கக்கூடிய இலக்கணம், H C F, L C M, ratio and proportion and percentage, இந்த சாப்டர் மட்டும் இருக்கும். ஸோ எப்படி கேள்விகள் இருக்கும் அப்படின்னா நமக்கு இந்த பாலிட்டி அண்ட் சயின்ஸ்ல இருந்து செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதே மாதிரி மேக்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதே மாதிரி தமிழ்ல இருந்து நூறு கேள்விகள் இருக்கும். ஸோ டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்க நல்லா பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் கூகுள் ஃபார்ம் அனுப்புவோம், உங்க மார்க்கை வந்து லிஸ்ட் பண்ணுவோம். இப்போ ஒரு இரநூறு பேர் எழுதுறாங்கன்னா நீங்க எத்தனாவது மார்க்ல இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்க. ஸோ ரொம்ப ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ் இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் இருக்காது. ஸ்கூல் புக் லெவல்லே தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமா கேட்க மாட்டோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்காது. ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அந்த சப்ஜெக்டை நல்லா தரவா படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க கரெக்டா படிச்சிருக்கீங்களா அப்படின்றத எக்ஸாமைன் பண்ற அளவுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. Okay, so fourteen six twenty ஃபைவ்ல test number two Indian national movement, history, geography. So ஜாகிரபியும் மீகரா ஒரு அஞ்சு கேள்விகள் தான் கேட்குறாங்க. இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் பிளஸ் ஹிஸ்ட்ரியிலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அலகு ரெண்டு மூணு இருக்கும். மேக்ஸ்ல simple interest, compound interest, area and volume, time work, simplifications. So இதை எல்லாத்தையும் நம்மளால உடனே பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. நீங்க ஏற்கனவே நல்லா படிச்சிருப்பீங்க, கடந்த ஒரு மூணு நாலு மாசமா படிச்சிருப்பீங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்கு அப்புறம் நீங்க படிக்க ஆரம்பிச்சிருந்தா கூட குரூப் டூ ஃபோரை பொறுத்த வரைக்கும் நம்மளால ஈஸியா டேக்கிள் பண்ண முடியும். ஆனால் குரூப் டூ அப்படி இருக்காது. நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடியே நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? இப்போ ரன்னிங் ரேஸ்ல ஓடுறப்ப துப்பாக்கி சுடுறதுக்கு முன்னாடியே ஓடுறதுக்கான வாய்ப்பு இந்த தேர்வுகளுக்கு இருக்கு. ஆனா எல்லாருமே துப்பாக்கி சுட்டதுக்கு அப்புறம் தான் ஓடுவோம் அப்படின்ற எண்ணத்தோடவே இருக்கீங்க. அது பெரிய லெவல்ல ஒரு அட்வான்டேஜ் உங்களுக்கு கொடுக்காது. யாரு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் அதிகமான உழைப்பு, கொஞ்சம் அதிகமான நேரம் இதற்காக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நல்ல வேலை அப்படின்றது அதிகமான வேலையை கூட கிடைக்கும். ஓகேங்களா? இந்த time group two, group two A ரெண்டு வேலையும் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அது மாதிரி நம்மளும் அடுத்த டைம் எல்லா போஸ்ட்டும் வாங்கணும். குரூப் ஃபோரும் வாங்கணும், குரூப் டூ வாங்கணும், குரூப் டூ ஏவும் வாங்கணும், குரூப் ஒன்னும் வாங்கணும். அந்த லெவலுக்கு நீங்க படிக்க ஆரம்பிங்க. Test number three, economy plus Tamil Nadu administration, Tamil Nadu நிர்வாகம் மற்றும் நம்மளுடைய பொருளாதாரம், அலகு நாலு அஞ்சு. ஸோ இதுல வந்து ரீசனிங்ல logical reasoning, puzzle, dice. So இதுல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் இருக்கும். இருபத்தி ஒன்னு ஆறு. ஸோ எல்லாமே ஒரு ஒரு வாரம் கேப்ல இருக்கு. நீங்க ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த தேர்வை நீங்க எழுதுறப்ப ஓகே நான் நல்லா படிச்சிருக்கிறேன் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கே வருங்க. ஓகே, அதுக்கு கொஸ்டின் ரொம்ப ஈஸியாகவும் செட் பண்ண மாட்டோம். இருபத்தி எட்டு ஆறு இருபத்தி அஞ்சுல test number four, Tamil Nadu culture history, Tamil Nadu freedom struggle, தமிழ்நாடுடைய socio social reforms, இது எல்லாமே இருக்கும். அலகு ஆறு ஏழுல இருந்து இதுல இருக்கும். அது மாதிரி விஷுவல் ரீசனிங், ஆல்பா நியூமரிக், சரிங்களா, நம்பர் சீரிஸ், ஸோ இதுல இருந்து இருக்கும். ஸோ நம்ம ஹோல் சிலபஸை நம்ம வந்து நாலு பார்ட்டா பிரிச்சிருக்கோம். அது இல்லாம கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் நம்பர் ஃபைவ்ல கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருப்போம். ஒன் செவன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமா நான் வாஸ்டா நிறைய படிக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு சிலபஸ்ல வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா இந்தியன் பாலிட்டியில கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க, அதே மாதிரி இந்தியன் ஜியாகிரபில கேட்பாங்க, இந்தியன் எக்கானமில கேட்பாங்க, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்ல கேட்பாங்க, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்ல சில பார்ட் சில பர்சன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம நல்லா ஃபோக்கஸ்டா படிச்சா போதும். மற்றபடி நான் இருக்கக்கூடிய அந்த பேப்பர் எடுத்து ஃபுல்லா படிக்கணுமா அப்படின்னா படிக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. முக்கியமான அவார்ட்ஸ்லாம் நம்ம படிக்கணும், முக்கியமான ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் ஏதாவது நடந்தா அதை நம்ம படிக்கணும், தமிழ்நாடு கவர்மெண்டோடைய அவார்ட்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்து அதை படிக்கணும். இப்ப ஆஹ் அண்ணா விருதுகள் அப்படின்னு தந்திருப்பாங்க, சரிங்களா? ஸோ ஔவையார் விருதுகள் அப்படின்னு தந்து, ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விருதுகள். இதை மட்டும் நம்ம படிச்சா கூட போதும், நம்ம ஈஸியா அந்த எக்ஸாமை எதிர்கொள்ளலாம். கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படிக்க ஆரம்பிச்சா கடைசி நாலு வருஷத்துல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால எல்லாத்தையும் நம்ம படிக்கணுன்ற தேவையில்லை. கடைசி ஒரு பத்து மாசம், அதிகபட்சமா பன்னெண்டு மாசத்துல இருக்கிறது மட்டும் முக்கியமான சம்பவங்கள் மட்டும் இதுல நம்ம எடுத்திருப்போம். நீங்க இந்த கொஸ்டின் பேப்பர் நீங்க அட்டன் பண்ணிட்டாவே உங்களுக்கே ஒரு கான்பிடன்ட் வந்துடும், ஓகே இப்படிதான் கொஸ்டின் கேட்பாங்க, அதை நோக்கி நீங்க பயணப்பட ஆரம்பிச்சிடலாம். ஆஹ் அப்புறம் நாலு ஏழு இருபத்தஞ்சு, ஆறு ஏழு இருபத்தஞ்சுல mock test one and two இருக்குங்க. ஃபுல் டெஸ்ட் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல எது மாதிரி இருக்குமோ அதே மாதிரியா அதே மாதிரி இந்த தேர்வு அப்படின்றது நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் நாங்க அந்த எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்றத போட பாக்குறோங்க, சரிங்களா? அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அது அந்த டெஸ்ட்டை ஒழுங்கா நீங்க ப்ரிப்பேர் பண்ணி எழுதுனவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் குரூப் ஃபோரோடைய இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சோடைய ஷெடியூல்.
இதுக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா, கூகுள் ஃபார்ம் ஒன்று நம்ம ஏற்கனவே குரூப் ஒன்னுக்கு நம்ம ஓப்பன் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ குரூப் ஃபோருக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதில் உங்களுடைய பேசிக்கான டீட்டெயில் மட்டும்தான் இருக்கும். Phone number, name, mail I D, medium, வேற எதுவும் கேட்கல, சரிங்களா? இன்ஃபேக்ட் நாங்கள் எப்பயுமே mail I D and email email I D and phone number கேட்க மாட்டோம் சர்வே நடத்துகிறப்பவே கூட. ஸோ இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அனுப்பணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஸோ இதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் மெயில் ஐடிக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் அப்படின்றது வந்துடும். இந்த டேட்ல காலையில பத்தரை மணி, பதினோரு மணி அது மாதிரி டைமுக்கு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் எழுதிடலாம், சரிங்களா? ஸோ இது வந்து எங்களுடைய ரெகுலர் பேட்ச்ல நாங்கள் வைக்கக்கூடிய ஷெடியூலு, சரிங்களா? ஸோ அதில் இந்த லாஸ்ட் ஸோ ரெகுலர் பேட்ச்க்கு நாங்கள் வச்சுட்டு இருக்கக்கூடிய டெஸ்ட்டு. ஸோ அதில் வந்து கடைசியில் இருக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட், அந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு மட்டும் நாங்கள் இதை உங்களோட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு டெஸ்ட் அப்படின்றத எழுதியிருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் அப்படின்ட்டு ஆரம்பத்தில் எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வாரத்துக்கு ரெண்டு டெஸ்ட் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஓகே, ஸோ இது இன்னைக்கு நடந்த T N P S C group two preliminary exam test number one. Forty three test இருக்கு. டென் ஸ்கூல் புக் டெஸ்ட், அது வந்து உங்களுக்கு சிபிடி டெஸ்ட்டாக இருக்கும். அது அதை தவிர மற்ற அந்த முப்பத்தி மூணு டெஸ்ட் நீங்கள் ஆஃப்லைனாக இருந்தால் கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் அவுட் தந்துருவோம். நீங்கள் இங்கே உட்காந்து எழுதி படிக்கலாம். ஓகே, ஸோ இதனுடைய சிலபஸ் அப்படின்றத நம்ம தந்திருந்தோம். இந்த கொஸ்டின் பேப்பரை நான் டெஸ்கிரிப்ஷன் லிங்க்ல போடுறேன், சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரியான ஸ்டாண்டர்ட்ல தான் கேட்பாங்க. இன்னைக்கு வச்ச டெஸ்ட்ல இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தைந்து கேள்விகள் கேட்டிருந்தோம். அதுல வந்து முப்பத்தஞ்சு மார்க் தான் ஃபர்ஸ்ட் மார்க்கா எடுத்திருந்தாங்க. இவ்வளவு கஷ்டமா இருக்குமா அப்படின்னா, இப்ப கடைசியா நடந்த குரூப் டூ டூ அந்த டூ ஏ உடைய பேப்பர் வந்து அவ்வளோ டஃப்பாக இருந்தது. அதுக்கு முன்னாடி நடந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் அதுவும் டஃப்பாக தான் இருந்தது. நம்ம ஸ்கூல் புக்கை மட்டுமே படிச்சுட்டு அதுல இருந்தே கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இந்த எக்ஸாம் எதிர்கொள்றோம். அதனாலதான் நம்ம ஃபெயில் ஆகுறோம். இந்த இது ஒன்றும் இல்லை, அதிகபட்சமா இன்னும் கொஞ்சம் சேர்த்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டென்ட் நீங்க படிச்சிட்டீங்க அப்படின்னா அதை தாண்டி கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் புக்ஸை நீங்க நல்லா படிங்க. வெங்கடேசன் புக் பாலிட்டிக் படிங்க நீங்க, சரிங்களா? லக்ஷ்மிகாந்தை நீங்க நல்லா படிங்க. அதுல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல, நம்மளுடைய ப்ரிலிமினரி பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் நீங்க எடுத்து படிங்க. சூப்பரா உங்களுக்கு ரிசல்ட் அப்படின்றது வருங்க. ஸோ பாலிட்டியோட டாபிக் அப் டு நம்மளுடைய citizenship வரைக்கும் நம்ம வச்சிருந்ததுங்க. தமிழ்ல பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை நீக்குதல், குறில் நெடில் வேறுபாடு அப்படின்ற ஒரு மூணு டாபிக் மட்டும் எடுத்திருந்தது. இங்கிலீஷ்லேயே அந்த மாதிரி கிராமர் பார்ட்டு, ப்ரோஸு, போயம்ஸ் அப்படின்னு எடுத்திருந்தது. ஹெச்சிஎஃப் அப்படின்றது நம்ம இந்த டெஸ்ட்டுக்கு கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஸோ இந்த டெஸ்டோடைய டீட்டெயில், இப்போ ஜிஎஸ் உடைய டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்றது நம்ம நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் தருவோம். இனிஷியல் ஃபேஸஸ்ல நான் யூடியூப்ல நான் போடுறேன். அது ரொம்ப எஃபெக்டிவாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. நீங்க பாருங்க.
கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்டேட்மெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். நீங்க தப்பு பண்ற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் வந்து செட் பண்ணியிருப்போம். ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து நம்ம வந்து ஒரு ஃபேக்டை வந்து நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா சாய்ஸ்ல நீங்க அடி வாங்கிடுவோம். அஞ்சு ஃபேக்ட் கொடுத்து கொஸ்டின் அப்படின்றது நம்ம எடுத்திருப்போம். எல்லா டைப்லயுமே இருக்கும். உங்களுக்கு அசசன் ரீசன்ல இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் என்னென்ன மாதிரியான டைப்ல கொஸ்டின்ஸ் வந்து இவங்க கேட்கறாங்க, ஒரு ஆறு டைப்ல தான் கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்ட்டு அந்த ஆறு டைப் ஆஃப் கொஸ்டின்ஸும் நம்ம இதுல எடுத்து போட்டிருப்போம். கேபினெட் மிஷன் அவங்களுடைய கால வரிசைப்படி என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத எழுதுங்க அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப என்னன்னா இதை நீங்க நல்லா படிச்சிருந்தீங்க, இந்த ஏரியாவை நீங்க மிஸ் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல சான்சஸ் அப்படின்றது இருக்கும். நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று இந்திய அரசியலமைப்பில் பின்வரும் எந்த விதிகள் நடைமுறைக்கு வந்து வந்தது? குடியுரிமை நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா வந்துருச்சு, தேர்தல்கள் வந்துருச்சா வந்துருச்சு, தற்காலிக நாடாளுமன்றம் மௌலான்கர் தலைமையில நடந்தது இல்லைங்களா, அதுவும் நடைமுறைக்கு வந்துருச்சு. அடிப்படை உரிமைகள் எல்லாமே இருபத்தி ஆறு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் வந்துச்சு. சரிங்களா? ஸோ ஈஸியா நம்மளால எலிமினேட் பண்ண முடியும். ஆனா இதுக்கு முன்னாடி நமக்கு இதெல்லாம் தெரியணும். நம்மளுடைய லா டே அப்படின்னு சொல்லுவாங்க இருபத்தி ஆறு நவம்பரை நம்மளுடைய நாடா நம்மளுடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையில இதை வந்து பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றதுதான் இந்த லா டே. மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றத நம்ம குடியரசு தினமா கொண்டாடுறோம் இல்லைங்களா? ஸோ என்னன்னா நம்ம ஒரு கொஸ்டின் நம்ம பாக்குறப்ப இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாமே நம்ம சுத்தி ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி நம்ம படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நல்ல மார்க் அப்படின்றத நம்மளால எடுக்க முடியுங்க. ஓகே, ஸோ இது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நல்லா ஸ்டாண்டர்டா இருக்கும். இப்போ நம்மளுடைய குழுக்கள் அப்படின்ற லாங்குவேஜ் கமிட்டிக்கு யார் தலைவராக இருந்தாங்க, ஆர்டர் ஆஃப் பிசினஸ் கமிட்டிக்கு யார் தலைவராக இருந்தாங்க, அட்வைசரி கமிட்டி ஆஃப் மைனாரிட்டிஸ் நம்ம படிச்சிருப்போம். நம்ம மாகாண குழு, அப்புறம் வந்து கொடிக்குழு, அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கான குழு, இது மாதிரி நிறைய குழு நம்ம படிச்சிருப்போம். ஸ்டியரிங் கமிட்டி அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம், அடிப்படை உரிமைகளுக்கான கமிட்டி அப்படின்னு பார்த்திருப்போம். இது என்னன்னா நம்ம படிச்சது ஒரு நாலஞ்சு பாயிண்ட் அப்படின்னா இவங்க ஆறாவது ஏழாவது பாயிண்ட் என்ன இருக்கோ அதை கொஸ்டினா நமக்கு எடுத்து இப்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த QUESTION PAPER நல்லா இருக்கும். நீங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல தரேன், நீங்க பாருங்க. சரிங்களா? ஸோ இதனுடைய டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ அப்படின்றது நான் அடுத்தது போடுறேன். அது நீங்க பாக்குறப்ப நம்ம எங்கெல்லாம் படிக்கிறத மிஸ் பண்ணிருக்கிறோம், எங்கெல்லாம் நம்ம சரியா படிக்கல அப்படின்றது நமக்கு ஈஸியா நம்மளால கொண்டு வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. ஓகே, ஸோ இதுல ஆல்மோஸ்ட் ஜென்ரல் இங்கிலீஷ் போட்டிருப்போம், அது கீழே வந்து ஜென்ரல் தமிழும் போட்டிருப்போம். ஸோ தமிழும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். தமிழ்ல எழுபத்தி ஆறு தான் ஃபர்ஸ்ட் மார்க் அப்படின்றது எடுத்தாங்க இந்த டைம். இங்கிலீஷ்ல எண்பத்தி ஆறு அப்படின்றது ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. ஸோ இங்க இங்கிலீஷ்ல எவ்வளவுதான் நம்ம ஸ்டாண்டர்டா கேட்டாலும் மார்க்ஸ் அதுல ஈஸியா எடுத்துடுறாங்க. ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை வச்சு நம்ம எடுத்தது கொஞ்சம் வெளியில இருந்து எடுத்தோம். தமிழுக்கும் அதே மாதிரி தான் ஸ்கூல் புக் கண்டென்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம யூஜி ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய புக்ஸ்ல இருந்து நம்ம எடுத்தது இருக்குங்க. சரிங்களா?
என்னன்னா தமிழ்ல அந்த படிக்கிறதுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ நிறைய விஷயங்களை நம்ம தேடி தேடி படிக்க வேண்டியதா இருக்கு. நம்ம பழைய புக்கை படிக்கணும், அதுக்கும் பழைய புக்கு படிக்கணும், இப்ப இருக்கக்கூடிய புக்கை நம்ம படிக்கணும். இலக்கணம் பாட்டு தான் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இலக்கணம் சார்ந்துதான் இருக்கு. அப்படின்றதுனால எக்ஸாம்பிள்ஸ் எங்கிருந்து வேணாலும் கேட்கலாம். நமக்கு விதிகள் தெரிஞ்சாலுமே கூட எத்தனை விதிகளை நம்மளால அப்ளை பண்ண முடியும். ப்ரீவியஸா எப்படி இருக்கும் அப்படின்னா ஸ்கூல் புக்ல இருந்து அப்படியே கொஸ்டின் எடுத்து கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அது மாதிரி கேட்காதனால ரொம்ப டஃபா கொஸ்டின் அப்படின்றத செட் பண்ணியிருக்கோங்க. வேற வழியே கிடையாது. நம்ம இது தமிழ்ல நம்ம எடுத்து இந்த எக்ஸாமை பாஸ் பண்றது மிஷன் இம்பாசிபிள் தான், சரிங்களா? எல்லாருக்குள்ளாரையும் ஒரு டாம் க்ரூஸ் இருந்தார் அப்படின்னா எல்லாத்தையும் பாசிபிள் ஆக்க முடியும். குரூப் ஃபோருக்கு அந்த கவலை இல்லை, எல்லாருக்குமே கஷ்டமா தான் இருக்கும், தமிழ் மட்டும்தான் இருக்கிறதுனால. ஸோ அதுலேயும் இங்கிலீஷ்லாம் கொண்டு வரணும், ஜென்ரல் இங்கிலீஷ்லாம். ஸோ அதில் ஒரு இன்ஜஸ்டிஸ் அப்படின்றது இருக்கு. ஓகே, ஸோ இந்த குரூப் ஃபோருடைய பேட்ச்ல நீங்கள் என்ரோல் பண்ணிக்கோங்க. குரூப் டூ பேட்ச்ல சேரணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் இருக்கும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி டீட்டெயில் கேட்டு ஷெட்யூல் இருக்கும் அதுலேயே. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா அதுலேயும் என்ரோல் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாலு மாதம் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் நீங்கள் சர்வீஸில் நல்லா இந்த நாட்டுக்காகவும் உங்களுக்காகவும் உங்கள் ஃபேமிலிக்காகவும் நல்ல சர்வீஸ் பண்ணலாங்க. நன்றிங்க.